டே ஒன்ல நடக்கிற கடைசி first round match Vadakadu versus Orathanadu. Opening batsman ஸ்ட்ரைக்கில் விஸ்வா, ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண பாலாஜி. இந்த மேட்ச் அஞ்சு ஓவர், முதல் ஒரு ஓவர் மட்டும் power play. First one first ball நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து நான்கு ஓட்டங்களை பெறுமா?
ஒரு செகண்ட் ரகு அங்கிட்டு அந்த சைடு ரியாக்ட் பண்ணி பார்த்தாரு. ஸோ ஃபர்ஸ்ட் பாலே கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காரு.
நான்கு. தான் சந்தித்த முதல் பந்தை நான்காக மாற்றியுள்ளார்.
ஒரு பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு விஸ்வா. செகண்ட் ஒன் பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. இங்கே லாங் ஆஃபில் ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிட்டாரா, செக் பண்ணி கொடுப்பாங்க கண்டிப்பாக.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து நல்ல தடுப்பு பணி,
ரெண்டு ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. லாங் ஆஃபில் அங்கே கிளியர் பண்ணுதா கேட்சான்னு பார்த்தா கிளியர் பண்ணியிருக்கு.
நல்ல ஒரு அடி, ஆறு.
ஃபஸ்ட்டு சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு விஸ்வா.
தனது அணிக்காக சிறந்த முறையில் மட்டை வீசுகிறார் பேட்ஸ்மேன்.
நம்மரை அடிச்சிருக்காரு. லா
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஓட்டச்சு போட்ட பாலை கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காரு. இது கண்டிப்பாக பவுண்டரி போகும்.
நல்லதொரு அடி, நான்கு ஓட்டங்கள்,
ஸோ முதல் அஞ்சு பாலில் கிட்டத்தட்ட பதினாறுன்னு நினைக்கிறேன். எஸ், ஃபஸ்ட்டு பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை நேருக்கு நேர் கிளாசிக்காக விஸ்வா பேட்டில் இருந்து ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு.
சிக்ஸ். தான் சந்தித்த ஐந்து பந்துகளையும் நான்கு ஆறாக மாற்றி வருகிறார் பேட்ஸ்மேன்.
ரெண்டு சிக்ஸு ஒரு பவுண்ட்ரி ஒரு டூன்னு எக்ஸ்பென்சிவ் ஓவரை மாற்றி கொடுத்துட்டாரு இந்த ஓவரை. முதல் ஓவருக்கு இருபத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க. ரெண்டாவது ஓவர் பட அந்த டீமோட சீனியர் பவுலர் பிரபா ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே ஸ்கொயர் லெக்கில் கேட்சா ஆறான்னு பார்த்தா ஆறு போயிடுச்சா, பவுண்ட்ரி சொல்லியிருக்காங்க.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்களை பெறும்? நான்கு.
இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பாலே பவுண்ட்ரியோட ஸ்டார்ட் பண்ணுறாரு ஜனா. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில்.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து,
அங்கே ஃபீல்டர் ரகு இருக்காரு. நல்ல ஸ்டாப், குயிக்கரான த்ரோ, ரன்.
நல்ல ஒரு தடுப்பு பணி,
பாலோட தேர்ட் ஒன் உடச்சு போட்ட பால இந்த முறை பாயிண்டில் பால் குத்தி டிவேட் ஆகி போயிடுச்சு.
நல்ல முறையில் டாஸ் செய்யப்பட்ட பந்து, ஃபீல்டர் தடுக்கப்பட்டார்.
சார் தேர்ட்மேன் விரட்டி போய்க்கிருக்காரு. பவுண்ட்ரி போகாதுன்னு நினைக்கிறேன்.
எத்தனை ஓட்டங்கள் பெறும்?
ஃபீல்டர் போயிட்டாரு. ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க இந்த பாலில்.
இரண்டு ஓட்டங்கள்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஆப்ஷனில் அறையை பார்த்தாரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
குயிக்கரான டெலிவரி பிரபா கையில இருந்து டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
தற்போது நடந்து முடிந்த நாணயம் சுண்டுதலில்
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கிளாசிக்காக அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் பவுண்ட்ரியான்னு பார்த்தா ஃபீல்டர் ஸ்டாப் பண்ண முடியல.
நல்ல ஒரு அடி,
பவுண்ட்ரியை பதிவு பண்ணியிருக்காரு.
நான்கு.
விஸ்வா பேட்ல இருந்து வர மூணாவது பவுண்ட்ரி, ரெண்டு சிக்ஸ் அடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அங்கே எக்ஸ்ட்ரா கவரில் இது பவுண்ட்ரி போயிருமான்னு பார்த்தா பாயிண்ட்ஸ்.
நல்ல ஒரு ஷாட், நான்கு ஓட்டங்களை பெறுமா?
பேக் டு பேக் ரெண்டு பவுண்ட்ரி விஸ்வா பவுண்ட்ரியோட இரண்டாவது ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு.
நான்கு. தான் சந்தித்த அனைத்து பந்துகளையும் நான்கு ஆறாக மாற்றி வருகிறார் பேட்ஸ்.
ரெண்டு ஓவருக்கு முப்பத்தி ஏழு அடிச்சிருக்காங்க. மூணாவது ஓவர் பட சபாஷ் ஒரு டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு,
சுபாஷோட செகண்ட் ஒன் இந்த முறை உடம்புல தான் பட்டிருக்கு.
நல்லதொரு பந்து வீச்சு,
குயிக்கராக ஒரு ரன்னுக்கான ட்ரை அந்த எண்ணில் அடிச்சு பார்க்குறாங்களான்னு பார்த்தா பாலோ ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஃபுல் டாஸ் பாலை தட்டி விட்டு ஓடி இருக்காரு.
நல்லதொரு அடி,
பிடிச்சி அடித்தா விக்கெட்டாக இருந்திருக்கும். கீப்பரால் போக முடியல.
ஒரு ஓட்டங்கள்.
ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்டில் கமிட்டி பக்கத்தில் ரகுவை தாண்டி போயிடுச்சு.
நல்ல முறையில் எடுத்த பந்து, ஆறு ஓட்டங்கள்.
ஒரு ஆறு. ஜனா பேட்டில் இருந்து வர்ற ஃபஸ்ட்டு ஆறு.
தனது அணிக்காக சிறந்த முறையில் மட்டை
Next one இந்த மாதிரி ஒயிட் கோட்டை உரசி போட்டிருக்காரு.
நல்லதொரு கம்பேக், டாட்
டாட் பால் சொல்லியிருக்காங்க. மூணாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை அடிச்சிருக்காரு. பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
விக்கெட்.
விக்கெட்டோட மூணாவது ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காங்க.
தனது அணிக்காக சிறந்த முறையில் பந்து வீசி
நாற்பத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க. நாலாவது ஓவர் போட ரகு. ஃபர்ஸ்ட் பாலே பவுலரை எடுத்து அந்த இடத்துல அடிப்பாருன்னு பார்த்தா பிடிக்கல. ஃபர்ஸ்ட் அட்டம்ல ரெண்டாவது ரனுக்கான ட்ரை. கம்ஃபர்டபுளாக ஓட்டாங்க. ஃபீல்டர் கையில் போயிருக்கும் போதுமே.
இரண்டு ஓட்டங்கள்.
செகண்ட் ஒன் இந்த மாதிரி உடச்சி போட்டார், மிஸ் பண்ணிட்டாரு பேட்ஸ்மேன்.
நல்ல ஒரு பந்து வீச்சு, ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு ரகு. தேர்ட் ஒன் அகைன் உடச்சி போட்டிருக்காரு. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கவரில் சூப்பராக அடிச்சிருக்காரு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து, விக்கெட்.
அங்கே ஃபீல்டர் நல்ல டேக்கன். இப்போ தான் அந்த ஃபீல்டரை எடுத்து வெளில வச்சு போட்டிருக்காரு.
ரகு தனது அணிக்காக சிறந்த முறையில் பந்து வீசி வருகிறார்.
வச்ச ஃபீல்டருக்கு விக்கெட்டை எடுத்திருக்காரு ரகு அப்படின்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா அமர். இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர்லாம் தாண்டி அந்த கருவெல்லாம் தாண்டி போய் விழுந்திருக்கு.
ஆறு. தான் சந்தித்த முதல் பந்தை ஆறாக ஆட்டுள்ளார் அமர்.
மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே அலட்சியமாக ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு அமர்.
முறை
நெக்ஸ்ட் ஒன் அகைன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. ஐயோ பவுலர் கீழே வந்துட்டாரு. சேஃபாக இன்னொரு ஃபீல்டர் குறுக்கே போயிருக்காங்க. மிஸ் பண்ணியிருக்காங்க.
கேட்ச் மிஸ் செய்யப்பட்டு
போன பால் ஆறு அடித்த பேட்ஸ்மேனுக்கு லைஃப் கொடுத்துருக்காங்க. ரெண்டு ரன்.
இரண்டு ஓட்டம்.
நாலாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். ரொம்ப உடச்சி போட்டிருக்காரு. அங்கே பிகைண்ட் த ஸ்டம்பில் பவுண்ட்ரி போயிடுச்சு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து, நான்கு ஓட்டங்கள்.
நாலு ஓவருக்கு ஐம்பத்தி ஒன்பது. அஞ்சாவது ஓவர் பட பாலாஜி ஃபர்ஸ்ட் பாலே எதிர்த்து அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா பிரபா பாலுக்கு வந்திருக்காரு. நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு சீனியர் பிளேயர்.
விக்கெட். பாலாஜி வீசிய முதல் பந்து விக்கெட்.
ஃபர்ஸ்ட் பாலே பிரேக் த்ரூவோட ஸ்டார்ட் பண்ணுறாரு இந்த ஓவரா பாலாஜி. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா பிரகாஷ். இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு.
நல்லதொரு
அந்த எண்ணில் விக்கெட்டாக மாற்றுறாங்களான்னு பார்த்தா உள்ளே போயிட்டாரா, குயிக்கராக போயிட்டாருன்னு நினைக்கிறேன்.
சிக்னல், not out.
Not out கொடுத்துருக்காங்க. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டை விரட்டி வந்துருக்காரு பிரபா.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து, எத்தனை ஓட்டங்களை பெறும்?
ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா மிஸ் ஃபீல்டு நடந்திருக்கு.
ஃபீல்டிங் மிஸ் செய்யப்பட்டு
ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கலை. ஸோ அதன் காரணமாக ஈஸியாக கம்ஃபர்டபுள் டூ ஓட்டாங்க.
இரண்டு ஓட்டங்கள்.
அவரோட ஃபோர்த் ஒன் இந்த முறை சங்கு சக்கரமாக சுற்றிக்கிறதுக்கு
நல்லதொரு பந்து வீச்சு, ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
ஸ்டாப் பண்ணிட்டார். Dot ball. அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை எதிர்த்து அடிச்சிருக்காரு. அந்த அளவு ட்ராவல் ஆகலைன்னு நினைக்கிறேன். ரகு பாலு கீழே வந்திருக்காரு. நல்ல டேக்கா, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
விக்கெட்.
இந்த ஓவரில் வர்ற இரண்டாவது விக்கெட்.
தனது அணிக்காக சிறந்த முறையில்
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா அபிலாஸ். இப்போ அந்த ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. இது ரகு கையிலையா தாண்டியான்னு பார்த்தா
நல்ல ஒரு தடுப்பு பணி.
கேட்சை பிடிக்கல. ஆனால் சிக்ஸை சேவ் பண்ணி கொடுத்துருக்காரு. இந்த பால் ரெண்டு ரன் ஓட்டாங்க. அஞ்சு ஓவருக்கு அறுபத்தி நாலு அடிச்சிருக்காங்க.
அறுபத்தி ஐந்து ஓட்டங்களை எடுத்தால்
அறுபத்தி அஞ்சு டார்கெட் ஃப்ரம் வடகாடு.
வடக்கு
ஸ்ட்ரைக்கில் தர்மா, நான் ஸ்ட்ரைக்கில் அருண். ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஃபர்ஸ்ட் ஓவர் ஸ்டார்ட் பண்ண விக்கி. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே மிட் ஆஃப் ஃபீல்டர் கையிலே போய் லேண்டாக இருக்குது. ஃபர்ஸ்ட் பாலே பிரேக் த்ரூவோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு விக்கி.
விக்கெட்
ஒன் டவுன் பேட்ஸ்மேனா ரகு. செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையிலேயான்னு பார்த்தா எஸ், நல்ல taken.
Wicket.
Back to back முதல் ரெண்டு பால்ல ரெண்டு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு ரஞ்சித்.
அருமையான ஓவர்.
பாலோட தேர்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் பிரபா. ஒரு வெல் லெஃப்ட் போயிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு, ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. முதல் மூணு பாலில் எந்த ரன்னையும் விட்டு கொடுக்காம நல்லா போட்டுக்கிருக்காரு விக்கி. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை விட்டு தட்ட பார்த்தாரு. குயிக்கரான டெலிவரி விக்கி கையில இருந்து.
நல்லதொரு பந்து வீச்சு, ரன் எடுக்க வாய்ப்பில்லை. தனது அணிக்காக சிறந்த முறையில் பந்து வீசி வருகிறார்.
முதல் நாலு பால்ல எந்த ரன்னையும் விட்டு கொடுக்காம நல்லா போட்டுக்கிட்டு இருக்காரு. பாலோட ஃபிஃப்த் ஒன் ஒரு ஸ்லோயர் சூப்பராக தூக்கி போட்டிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு,
விக்கெட்டுக்கான சான்ஸ்னு பார்த்தா அப்பீல் பண்ணாங்க. Not out கொடுத்துருக்காரு அம்பேர். அங்கே குயிக்கராக விட்டாங்க ஒரு ரன். இது விக்கெட் கொடுத்துருக்காங்க.
விக்கெட்.
ஸோ இந்த இடத்துல அருண் எந்த பந்தையும் சந்திக்காம தன்னோட விக்கெட்டை பறி கொடுத்து வெளில போறாரு.
தனது அணிக்கான சிறந்த முறையில் தடுப்பு பணியை மேற்கொண்டு வருகின்றனர் ORATHANADU அணியினர்.
முதல் ஓவரில் மூணாவது விக்கெட்டை இழக்கிறாங்க வடகாடு. அவளோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை அங்கே ஃபீல்டர் கையிலன்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சு.
நல்ல முறையில் கட் செய்யப்பட்ட பந்து நான்கு ஓட்டங்களை பெறுமா?
இந்த பால் டாட் பாலாக இருந்தால் மீடியம் ஓவராக இருந்திருக்கும். ஒரு ரன்னுக்கு முதல் பவர் பிளே ஓவரை எக்ஸலண்டாக போட்டு ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு விக்கி.
ஒரு ஓட்டங்கள் மட்டும். ஓவர். ஒரு ஓவர் முடிவுற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை.
ரெண்டாவது ஓவர் பட சுதாகர். ஃபர்ஸ்ட் பாலே லோ கேப்டா சூப்பராக போட்டிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு, ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாலோட செகண்ட் ஒன் போன பால் ஒரு வைடு போயிருக்கு. இந்த முறை அடிச்சிருக்காரு. கேப்பில் தான் விழுகும்.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து, ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
நின்று எடுத்திருக்காரு ஃபீல்டர். இந்த பால் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஸ்டம்ப்லேயே பட்டிருக்கு. அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க.
நல்லதொரு பந்து வீச்சு, விக்கெட்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா பாலாஜி. இந்த முறை ஒரு சீவலுக்கு போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் உடம்பு போட்டு ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
நல்ல தடுப்பு பணி, ஒரு ஓட்டங்கள்.
இந்த பால் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
நல்லதொரு அடி,
இந்த பாலும் ஒரு ரன். ரெண்டாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். ஒரு ஸ்லோயர் சரியான இடத்துல தெளிவாக போட்டிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு,
டாட் பாலோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டு ஓவருக்கு அஞ்சு அடிச்சிருக்காங்க. மூணாவது ஓவர் போட கமல். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு லெக் ஸ்பின்ல டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு, ரன் எடுக்க
செகண்ட் ஒன் இந்த முறை எதிர்த்து அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆனில் ஃபீல்டர் நல்ல டேக்கர் நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
விக்கெட்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா கண்ணன். இந்த முறை உடம்புல தான் பட்டிருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு, ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
முதல் மூணு பாலில் எந்த ரன்னையும் விட்டு கொடுக்கல. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை எதிர்த்து அடிச்சிருக்காரு. லாங் ஆனில் கிளியர் பண்ணதா கேட்சான்னு பார்த்தா அதே ஃபீல்டராக தேடி போயிருக்கு.
விக்கெட்.
பேக் டு பேக் ரெண்டு கேட்சை பிடிச்சிருக்காரு அந்த ஃபீல்டர்.
தனது அணிக்காக சிறந்த முறையில் பந்து வீசி வருகிறார் கமல்.
இந்த ஓவரில் வர மூணாவது விக்கெட்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா சுபாஷ். ஒரு ஸ்லோயர் சூப்பராக போட்டிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போச்சு. அந்த எண்ணில் அடித்து பார்த்துருக்காங்க. ஒரு ரன் குயிக்கராக விட்டாங்க.
ஒரு ஓட்டங்கள்.
போன பால் ஒயிட் ப்ளஸ் ஒரு ரன். அந்த முறை அடிச்சிருக்காரு. ஸ்கொயர் லெக் ஃபீல்டர் ஒரு ரன்.
குட் ஷாட்.
மூணு ஓவருக்கு ஒன்பது ரன் அடிச்சிருக்காங்க வடகாடு. நாலாவது ஓவர் பட விஸ்வா. லோ புல்டாசான பாலை திருப்பி விட்டுருக்காரு. அந்த மரத்தில் பட்டு பால் திரும்பி வந்துருச்சு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து, நான்கு ஓட்டங்களை பெறுமா?
ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் குயிக்கரான டெலிவரி செம்ம பெஸ்ட் ஜென்ரேட் பண்ணியிருக்காரு இந்த பாலில் விஸ்வா.
நல்லதொரு பந்து வீச்சு,
டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் லோ புல் டாஸான பாலை எடுத்து அடிச்சிருக்காரு. இதையும் கேட்சை பிடிச்சிருக்காங்க.
விக்கெட்.
அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க வடகாடு. ஸோ எல்லா பவுலர்ஸுமே நல்லா போட்டுக்கிருக்காங்க ORATHANADU பொறுத்த வரைக்கும்.
அதிரை அணியினர் தங்களது
Last one more up to ஏக்கரா எடுத்து அடிச்சிருக்காரு. நல்லா கனெக்ட் பேட்ஸ்மேன்ட்ட இருந்து கடைசி வரைக்கும் பாலை வாட்ச் பண்ணி அடித்தார்.
நல்லதொரு பந்து வீச்சு,
அங்கே விக்கி கையில் போக ஒரு ரன்னோட நாலாவது ஓவர் முடிவுக்கு வருது.
ஒரு ஓட்டங்கள்.
நாலு ஓவருக்கு பன்னெண்டு. அஞ்சாவது ஓவர் பட கிருபா. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபஸ்ட்டு பாலே எடுத்து அடிச்சிருக்காரு. அந்த இடத்துல குத்தி போனாலும் பவுண்ட்ரி தான் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
நல்லதொரு அடி. அம்பயர் சிக்னல்
Yes, boundary.
Four.
Next one இந்த முறை எடுத்து அடிச்சிருக்காரு.
நல்லதொரு அடி.
அங்கே கிளியர் பண்ணியிருக்காருன்னு பார்த்தா ஃபீல்டர்லாம் தாண்டி போயிடுச்சு.
ஆறு.
அந்த ஃபீல்டர் அப்படியே நிற்கிறாரு.
ப்ரோ நீங்க நின்னு ப்ரோ, நீங்க நின்னு ப்ரோ.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கீப்பர் கைக்கு பக்கத்தில் போனுச்சு. அங்கே ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணி போட்டார், பவுண்ட்ரி போக விடாமல். ஒரு ரன்.
ஒரு
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நல்ல டேக்கன், கீப்பர் நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
விக்கெட்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ரெண்டு ஃபீல்டருக்கு நடுவில் தான் போகும்.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
ரன் எதுவும் ஓடலை. டாட் பாலோட இந்த மேட்ச்சில் ஜெயிச்சு ORATHANADU இரண்டாம் சுற்றுக்கு நாலாவது அணியாக இன்னைய டேவில் தகுதி பெற்றிருக்காங்க.
ஓவர். எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்த வடகாடு அணியினருக்கு கமிட்டியின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஹார்லக் ஃப்ரம் வடகாடு.